கல்யாணம் பண்ணுற வரைக்கும் ஒழுக்கமாக அந்த பையன் இருந்தான் ஐயா. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பொண்டாட்டி பேச்சை கேட்டு இப்போ ஆடிட்டு இருக்கான் ஐயா. சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் அதிபதி, காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதி. 7ங்கிறது மனைவி, 7ங்கிறது கலத்திர பாவகம். அப்புறம் 2 7 கூடயும் சுக்கிரன். கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் நல்லா தானையா இருந்தாங்க.
ம்.
கல்யாணத்துக்கு பொண்டாட்டி சொல்லி கொடுத்துட்டா. அப்போ சொல்லி கொடுக்கும் கிரகம் எது? சுக்கிரன். சுக்கிரன் என்ன பண்ணோம்? சொல்லி கொடுக்கறது. ஏன்னா 2ஆம் இடம் பணம் வேறு அளவா வச்சுக்க, பார்த்து செலவு பண்ணு அப்படின்னு சொன்னா சுக்கிரன்.
ம். ம்.
சரியா? அப்ப உங்க கண்ணில் இந்த பரிகாரம் பண்ணும் பொழுது இந்த மாதிரி நபர்கள் வருவார்கள், இந்த மாதிரி சொல்வார்கள், உங்கள் காதில் கேட்பீர்கள் அப்படிங்கிறது அவர் புதன் சுக்கிரன் வச்சு தான் சொல்லியிருக்கிறாரு.
சரி.
இல்லை இவங்களா அவருக்கு சொன்னார் இப்படி சொன்னாங்க. அது சொல்ற, அது கேட்கும் கிரகம் புதன், சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், கண்ணில் படக்கூடிய விஷயம் சுக்கிரன்.
ஓகே. ம்ஹ்ம்.
சரியா? அப்போ இந்த கோயிலுக்கு போகும் பொழுது என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், இதெல்லாம் நடக்கும்னு அக்யூரஸியாக சொல்ல முடியும். அப்படி நடந்துச்சுன்னா பரிகாரம் சக்சஸ், அவ்வளோதான்.